Hi friends, இன்றைக்கி நம்ம டேஸ்ட் அண்ட் ஹெல்தியான beetroot chatney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பெரிய சைஸ் பீட்ரூட் 2 இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட நம்ம 2 வெங்காயம், 2 தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூட 10 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகாய், சீரகத்தூள், சோம்புத்தூள், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள். இது கூட புளி வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி புளி ஆட் பண்ணலை. நெக்ஸ்ட்டு ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது கூட கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா அண்டு பூண்டு இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதும் அது கூட மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தூள் அண்டு சோம்புத்தூள் இது ரெண்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சில வீட்டில் வந்து குழந்தைங்க நம்ம காய்கறிலாம் சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ண விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு இதை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, லைட்டாக உளுத்தம்பருப்பு, நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் சட்னியை அதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதையும் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.